களம் ரெண்டே தானே ரெண்டு பேர் தான் போட்டி அது களம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் தான் சொல்லணும் களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்கள் நினைப்போம் எந்த களத்தையும் எங்களுக்கான களமாக தான் எங்களுடைய என்ன சொல்கிறது எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவது நான் ஒருத்தன் தானே நிற்கிறேன் ஒருத்தன் தானே நிற்கிறேன் ஒரே ஒரு ஆள் நீங்கள் இத்தனை அமைச்சர்கள் இவ்வளோ பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண்ற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கல்லுங்களே பெரியார் பெண்களுக்கு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அறுத்துப்பட சொல்லிருக்காரு பெரியார் கோயில் போய் கும்புறது காட்டுமர்த்தனம் சொல்லிக்காரு பெரியார் கற்ப பைய அறுத்து சொல்லிருக்காரு பேசுங்களேன் மது குடிக்கிறது மது எந்த நாட்டுல தடை இருக்க இங்க எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்ச கூடாது படுக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்கேன் அப்படின்னு பேசிருக்கிறாரு இதுல கொஞ்சம் பேசுங்களேன் பேசுங்களேன் தமிழ சனியன்ட்டாரு காட்டு மிராணி மொழின்ட்டாரு முட்டாப்பையும் பாசைன்ட்டாரு தமிழ் சனியினை விட்டு எல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களேன் சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சிட்டாரு அவருக்கு ஓட்டப்படாதியே சீமான் பெரியாரை விமர்சிச்சிட்டாரு ஓட்டுப்படாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்கல வந்து இப்ப ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க புரியலா காந்தியை படத்தை நீட்டி காந்திய காட்டி ஓட்டுவாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க புரியல காந்திய காட்டி ஓட்டுவாங்க அப்ப எங்க உன் கோட்பாடு

கல் இறக்குதல் என்பது கல் இறக்குதல் வேளாண்மை தொழில் வேளாண்மை சார்ந்ததுதான் அது பட்டுப்பூச்சி வளர்த்தல் தேனீக்கள் வளர்த்தல் மீன் வளர்த்தல் நெசவு இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது வேளாண்மையினுடைய விரிவாக்கம் தான் வேளாண்மையில் ஒரு பகுதி தான் எப்படி மீன் பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி நில விவசாயம் தான் அதை இதை வந்து திட்டமிட்டு இது ஒரு தடை தடை கல் மட்டும் அது எப்படின்னு ஆகுது அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகள் எல்லாம் இதை நான் கேட்குறேன்ல புனித நீராது அது வந்து எப்படி அது கோயில்ல கொடுக்குற தீர்த்தமா அப்ப அது எப்படி மது இல்லையா அது அந்த மதுவை அரசே விற்கும் இதை வந்து தடை செய்யும்னா இது வேளாண்குடி மக்களை உலக மக்களும் பாதிக்கக்கூடிய ஒன்று அதனால தான் கல் பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை ஆனால் அந்த ஒரு ஃபோட்டோ வந்து செய்யப்பட்ட ஒரு வந்துருச்சு அது மட்டுங்க சார் உங்கள் அண்ணன் அவர் கவிஞர் திரு அறிவுமதி அவர்கள் விழுப்புரத்தில் ஒரு நிகழ்வில் உங்களை விமர்சித்திருக்காரு சார் நீங்கள் தமிழகத்தின் கருணா அப்படின்னு சொல்லி அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார் தமிழகத்தில் ஒரு கருணா தான் கருணாநிதி தான் நான் எப்படி கருணாவானே இந்த மாதிரி பேசுகிற எல்லாரும் தான் கருணா இனத்தை கொல்லும்போது இனத்தை கொல்லும்போது போது பேசி என்னோட பேசிட்டு இனத்தை கூட நின்றுக்கிட்டு என்ன கருணா இதையெல்லாம் என் பக்கத்துல இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு நீங்க எங்க அண்ணங்க தானே இன்னைக்கு நான் இன்னும் சண்டை செய்யும் போது அந்த பக்கம் என்ன கருணான் என்ன கருணான் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம் மருந்து மாத்திர அரிசி பருப்பு எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி கருணாநிதி தெரியுமா தெரியாது அரிமதி அவர்களுக்கு சுபவீர பாண்டியன் அவர்களுக்கு குளத்தூர் மணி அவர்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது என்கிட்ட என் தலைவர் சொல்லிவிட்டது என்ன அந்த கடற்கரையில் ஓரத்தையா தலைத்து விட சொல்லுங்கன்னு தானே

களம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும் களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்க நினைப்போம் எந்த களத்தையும் எங்களுக்கான களமாக மாற்றுவது தான் எங்களுடைய என்ன சொல்றது எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவோம் அதை நான் ஒருத்தன் தான நினைக்கிறேன் ஒருத்தன் தான நினைக்கிறேன் ஒரே ஒரு ஆள் நீங்க இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்ற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கல்லுங்களேன் பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமிச்சுன்னா அர்த்தப்பட சொல்லியிருக்காரு பெரியார் கோயில் போய் கும்புறது காட்டுமரணித்தனம் சொல்லிருக்காரு பெரியார் கற்ப போய் அறுத்து படம் சொல்லிருக்காரு பேசுங்களேன் மது குடிக்கிறது மது எந்த நாட்டில் தடை இருக்கு இங்க எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்ச கூடாது படுக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்க அப்படின்னு பேசிருக்கிறாரு இதெல்லாம் கொஞ்சம் பேசுங்களா பேசுங்களேன் தமிழ் சனியைนடாரு காட்டுมารானி மொழின்ட்டாரு முட்டாபைய பாசைนடாரு தமிழ் சனியை விட்டு ஒளீங்கள பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களேன் சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சிட்டார் அவருக்கு ஓட்டு போடாதீங்க சீமான் பெரியாரை விமர்சிச்சார் ஓட்டு போடாதீங்க ஒரு தடவை பேசுங்களே வந்து இப்ப ஓட்டு பெரியாரை चली வாங்க பிரியலா காந்திய படத்தை நீட்டு காந்தியை காட்டி ஓட்டுவாங்க வாங்க பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க புரியல காந்தியை காட்டி ஓட்டுவாங்க ஓட்டு வாங்க அப்ப கோட்பாடு எங்க கோட்பாடு எங்க கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்கப்பறிக்க வேண்டிய தேவை ஏன் வருது தேவை ஏன் வருது பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துடுது மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதத்துக்கு யாரு வர்றது யாரு சொல்ல வர்றது கிறிஸ்தவன் இஸ்லாமியின் நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லிருக்காரா இல்லையா சொல்லிருக்காரா இல்லையா அப்ப எந்த மதவாத்துக்கு எதிர எந்த மதத்துக்கு எதிரான வருவார் சும்மா பெரிய அது பிஜேபி ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது ராஜாஜியோட கடைசி வர கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் நீங்க சொல்ற பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு பாரதிய ஜனதா தாய் தலம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி அணிவிச்சது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போடவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி கூலிகள் நீங்க கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிடம் அரியணையில ஏறுவதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த் கிஷோர் பாண்டே கூலிக்கு கூட்டி வந்தது யாரு சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வருக அவர் ஆரியர் இல்லையோ

சொல்லிருக்காரு அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோட இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா தம்பி உதயநிதி ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர்பாபு மாநகர தன் தாய் அவ பிரியா ஐயா தயாநிதி மாறன் மூணு பேர் நின்று கும்பிட்டு இருக்காங்க பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு கடவுள் மறுப்பு எப்படி

மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி இதான் இந்த நாடு கட்டமைப்பு இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது பால் கொட்டப்படுது மூத்திரம் குடிக்கப்படுது இந்த நாட்டுல நீ சிக்கிட்ட நானும் சிக்கிட்டேன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு ரெவல்யூஷன் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அரசியல் புரட்சி அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரியெல்லாம் வெவ்வேறு கிடையாது ரெண்டும் ஒண்ணுதான் நாம் தமிழர் அரசியல் எல்லாம் தொடர்ச்சியாக தனித்து போட்டிட்டு வருது தேர்தல் நேரத்தில் பலமுனை போட்டி இருந்த நிலையில் தற்போது இருமுனை போட்டி நிலையை வருது எதிர்கட்சி எதிர்க்கு ஆதரவு நாம் தமிழர் கட்சி நாங்க வாழும் வேலும் ஏந்தி போரிட்ட மரவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் குத்தி கிழிக்கிற வேல் அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம் எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு கொள்கை உறுதி இருக்கு உழைக்கிற ஆற்றல் இருக்கு இளைஞர்கள் படை இருக்கு இளம் பெண்கள் இளைய தம்பி தங்கைகளின் படை இருக்கு எதை களத்தில் கவலைப்பட மாட்டோம் எதுக்கு ஆதரவு மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு மக்கள் தான் ஆதரவு மக்களுக்காக மக்களிடம் வந்து வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தான் ஆதரவு கேட்க முடியும் நான் வேற கேட்கணும்